Let the world hear his word.
தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தாய் தகப்பனை இழந்த ஒரு சிறுவன் தன் பாட்டியின் வீட்டிலே வளர்ந்தான். அப்போது அந்த வீட்டில் தீப்பற்றி எரிந்தது. அவனை காப்பாற்ற நினைத்த அவனுடைய பாட்டி தீயில் கருகி இறந்து போனார்கள். சிறுவன் உதவிக்காக சத்தம் கொடுத்தான். நீண்ட நேரமாக அவனுக்கு ஒரு உதவியும் கிடைக்கவில்லை. ஆனால் இறுதியில் ஒரு வயதான முதியவர் அவனுக்கு உதவி செய்ய வந்தார். சுவரில் இருந்த ஒரு இரும்பு குழாயை பிடித்துக்கொண்டு மாடிக்கு ஏறினார். அந்த குழாய் மிகவும் சூடாக இருந்தது. சிறுவனை தூக்கி தன் முதுகில் வைத்துக்கொண்டு கீழே இறங்கினார். சில வாரங்கள் கழித்து ஊர் கூட்டம் கூட்டப்பட்டது. தாய் தகப்பனோ உறவினர்களோ இல்லாத அந்த சிறுவனை யார் வளர்ப்பது என்று முடிவெடுக்கத்தான் அந்த கூட்டம். ஒரு விவசாயி, ஒரு ஆசிரியர் மற்றும் அந்த ஊரில் இருந்த பணக்காரர் என அநேகர் அந்த சிறுவனுக்கு ஆதரவு கொடுக்க முன்வந்தனர். இவர்கள் அனைவரும் பேசிக் கொண்டிருந்த போது அந்த சிறுவன் ஆழ்ந்த சிந்தனையில் தரையையே பார்த்து கொண்டிருந்தான். திடீரென புதியவர் ஒருவர் அந்த கூட்டத்துக்குள்ளே நுழைந்து அந்த சிறுவன் இருந்த இடத்துக்கு வந்தார். தன் பேண்ட் பாக்கெட்டுக்குள் இருந்த தன் இரண்டு கைகளையும் வெளியே எடுத்து அந்த சிறுவனிடம் நீட்டினார். அந்த கைகள் இரண்டும் தீயினால் வெந்து போயிருந்தன. சிறுவன் விளங்கி கொண்டான் அந்த முதியவர் யார் என்று. தன் இரண்டு கைகளையும் விரித்தபடியே அவரை நோக்கி ஓடினான். அவர் கழுத்தை கட்டி பிடித்து கொண்டான். இதை பார்த்ததும் அவனுக்கு ஆதரவு அளிக்க முன்வந்த பலரும் அமைதியாக அந்த இடத்தை விட்டு வெளியேறினர். யார் அந்த சிறுவனை வளர்ப்பது என்ற சர்ச்சைக்கு தீக்காயம் பட்ட அந்த இரண்டு கைகளும் முற்றுப்புள்ளி வைத்தன. பிரியமானவர்களே, இதை போலவே இன்றும் நம்முடைய கதறலை கேட்டு நம்மை விடுவிக்க பலர் வரலாம். ஆனால் நமக்காக ஜீவன் தந்த இயேசு கிறிஸ்து தம் ஆணி பாய்ந்த கரங்களை நீட்டி நம்மை ஆவலாய் அழைக்கிறார். அழகான அவருடைய கரங்களில் ஆணி அடித்ததால் உண்டான தழும்புகளை உங்களையும் என்னையும் மீட்பதற்காக அவர் ஏற்றுக்கொண்டார். ஆகவே நமக்கு வாழ்வளிக்க யார் முன் வந்தாலும் அவர்கள் பின்னே நாம் போக அவசியமில்லை. நம்மை மீட்பதற்காக தம் ஜீவனையே நமக்காய் கொடுத்தாரே, அந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஓடி வருவோம். அவர் ஒருவரே நம்மை நேசித்து இறுதி வரை நம்மை நடத்துவார். God bless you. Have a godly day.